ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்தா வந்து செய்ய போகிறேன். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து வேக லைட்டாக வந்து உப்பு போட்டு சுடு தண்ணியில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கடாய் பாருங்கள் ஹீட் ஆகிடுச்சு. லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லாமல் தான் வந்து செய்கிறேன். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், அது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே வந்து பாஸ்தாவை வந்து போட்டு தான் வந்து வேக வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சமாக போட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இன்னும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா மூணு முட்டை வந்து எடுத்துருக்கேன். வச்சு ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுடுங்க. பாஸ்தா வந்து கொஞ்சமாக தான் வந்து எடுத்திருக்கேன். முட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோமா நல்லாயிருக்கும். பாருங்கள், முட்டை சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் மசாலாலாம் வந்து சேர்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பாப்பா சாப்பிட்றதுனால வந்து கரம் மசாலா மட்டும் லைட்டாக வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி தான் வந்து பாப் பாப்பாவுக்கு இந்த மாதிரி செய்வேன். நல்லா வந்து உதிரி உதிரியாக வரட்டும். அப்புறம் நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம்.
சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு டின்னருக்கு. கலர் வேணால் நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பாஸ்தா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாஸ்தா வந்து பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வந்து செய்வேன், பாப்பா சாப்பிட்றதுனால காரம் இல்லாமல். காரம் வேணால் நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.